வணக்கம் வேஸ். நம்ம இன்னைக்கு பாருங்கள் ராகி பிஸ்கட் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் காமிச்சிடலாம் உங்களுக்கு. நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து ராகி மாவு எடுத்துருக்கோம். நம்ம நீங்கள் அதில் பார்த்து அந்த கப்பில் வந்து நீங்கள் 3/4 கப் வந்து கரும்பு சர்க்கரை எடுத்துக்கங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 3/4 கப் எடுத்துக்கங்க. நெய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரை கப்பு நெய் எடுத்துக்கங்க. உங்களுக்கு பால் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்க எப்படி செய்யலாம் காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் ஊற்றிக்குங்க. பாருங்கள், அடுத்து வந்து கரும்பு சர்க்கரை வந்து நம்ம உள்ளே போட்டுருங்க கரும்பு சர்க்கரையை. பாருங்கள், நல்லா பிளண்டிங் வச்சு பிளண்டிங் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து கரும்பு சர்க்கரை வந்து ஃபுல்லாக வந்து பிளண்டிங் பண்ணிடுங்க. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம ராகி மாவு உள்ளே போட்டுக்குங்க. அடுத்து பாருங்கள், கோதுமை மாவு உள்ளே போட்டுக்குங்க. உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. நல்லா கை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சுத்தமாக வந்து ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுங்க எல்லாத்தையுமே. பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்கள், உருட்டி வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள், அடுப்பத்தை வச்சுக்கோங்க. நம்ம பாருங்கள், நம்ம வந்து உங்களுக்கு எதோ ஒரு பாருங்கள் அடுப்பத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவை உப்பு அந்தளவுக்கு நீங்கள் உள்ளே போட்டுக்குங்க. கல் உப்பு போட்டுக்குங்க. ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். ஒரு தட்டில் எடுத்து நம்ம உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி மேலே வந்து டிசைன் வேணால் பண்ணிக்கங்க கீழே வச்சு. பாருங்கள், நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பாருங்கள் 10 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டு நம்ம மேலே வந்து மூடி மேலே வச்சிடலாம். நம்ம அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச பிஸ்கெட் வந்து மேலே வச்சுருங்க. பாருங்க, நம்ம பாருங்கள் இதுக்கு மேலே வந்து மேலே தட்டு வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம ஃபுல்லாக எல்லாம் வச்சுட்டு நம்ம இட்லி செடியில் பாருங்கள் மேலே வந்து மூடிடலாம். பாருங்க, நம்ம வந்து அடுப்பு பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வந்து நம்ம 20 நிமிஷம் வச்சிடலாம். நம்ம 20 நிமிஷம் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி திறந்து பார்த்தரலாம் எப்படின்னு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பிஸ்கெட்டு. நம்ம எடுத்துடலாம். நம்ம பாருங்கள், நம்ம பிஸ்கெட் எடுத்துடலாம், வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு நம்ம எப்படிக்குன்னு பார்த்தரலாம். நம்ம பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். நம்ம 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நம்ம பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படிக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.